வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். இன்றைக்கி வீட்டில் வந்து பூஜை நல்லா அருமையாக நடந்தது. இதுதான் நாங்கள் வாங்கின களிமண் பிள்ளையார். இந்த விநாயகர் வந்து கிட்டத்தட்ட ஒரு எங்கள் கல்யாணத்துலேருந்து, அதாவது எயிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து எங்கள் வீட்டில் இருக்கிற விநாயகர். நல்லா நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். அது மாதிரி இந்த விநாயகர் வீட்டிஐயில் வாங்கினோம். இதுவும் ரொம்ப அழகாக அமைச்சிருக்கோம். இதெல்லாம் நாங்கள் நித்தியப்படி கும்பிட்ற பிள்ளையார். இந்த விநாயகர் சதுர்த்தியில் ஒரு விசேஷம் என்னென்னா, இந்த களிமண் பிள்ளையார் வாங்கிட்டு வர்றப்ப எங்கள் சார் வந்து எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் களிமண் அவங்க கொண்டு வந்தாங்க. உடனே எங்கள் பேத்தி ரியா வந்து, தாத்தா நான் இதில் ஒரு பிள்ளையார் பண்ணவா அப்படின்னு கேட்டா. சரி பண்ணு, அதையும் நம்ம பூஜையில் வைக்கலாம் அப்படின்ன உடனே அவள் இந்த மாதிரி பண்ணா. அவள் பண்ணி முடிச்ச உடனே பார்த்தா ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு பக்கம் லேசாக சாஞ்சிருக்க மாதிரி இருந்தது. இதை உங்களுக்கு காட்டலாங்கிறதுனால தான் இந்த பதிவு. இது அவளுக்கு இந்த மாதிரி ஹேண்ட் ஒர்க்கெலாம் ரொம்ப நல்லா செய்வா அவள். கொஞ்ச நேரத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்தில் பண்ணிட்டா அதை. அதனால் இந்த விநாயகரையும் நாங்கள் வந்து பூஜைக்கு வச்சோம். நேயர்கள் அனைவரும் விநாயகர் பெருமானோட அருளால் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், பேரு, புகழ், நிம்மதியெல்லாம் பெற்று நீடூடி வாழ வாழ்த்துக்கள்.